அருபாவி ஆனேனையா, பாவி நீனே பாவியானே, படுபாவி நானும் ஆனே. பூவிழந்தே என் புண்ணிவரே நான் இழந்தே. மன்னவர சின்ன பாவி மாநிலத்தில் வாழலாமோ? ஐயோ தெய்வமே, அவனி புவனி 56 தேசத்தை ஆட்சி செய்தவர் என்னாதர். 56 தேசத்தை ஆட்சி செய்து வந்தாலோ தாலி கட்டி மனைவி என்று என்னை பாசமா பார்க்க கிடையாது, பெற்ற மக்கள் என்று அன்புடன் பேச கிடையாது. இந்த மண் மேலே ஆசை கொண்டு மண்ணோட மண்ணாய் போனாரே என் தெய்வமே. எனக்கு விதியோ நல்ல விதிவாசமோ. தெய்வமே எனக்கு வேந்தரிட்டு கட்டளையோ. எந்த நிலம் மண்டவரே. ஐயோ நாதா, 36 வருட காலமாய் உன்னை தேடி வருகிறேனே சாமி. உடலோடு இந்த ஆத்மா இருக்கும் போது தான் நம்ம சந்தோஷத்தை காணவில்லை. இந்த ஆத்மா இரண்டுமாவது ஒன்றாக சேரக்கூடாதா? எங்கே இருக்கிறீர் என் சாமி? எங்கே இருக்கிறீர் என் மாலை தரித்த என் துரையே?
அடி பெண்ணே பேருந்தருவா. தேவியாலே, அடி பேரையாலே, எந்த பெண்ணே. பேரையாலே, தாயே, இந்த ஆவியாக நீ வந்து என்னோட அடையக்கூடாதா பெண்ணே? கணவர் என்று ஆசை இல்லையா உனக்கு? நான் ஆவியாக ஐயோ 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 என்று அழுது கொண்டிருக்கிறேனே. இந்த ஆவியாகப்பட்டது வந்து என்னோடு அணையக்கூடாதா? என்னோடு பேசக்கூடாதா? பெற்ற பிள்ளைகள் தான் யாருமே கிடையாது, தம்பிமார்கள் யாருமே கிடையாது. இனம் பிரியாத பெண்ணே, என்னை தனியாக பிரித்து விட்டு எங்கே இருக்கிறாய் பெண்ணே? ஆவியாக அலைந்து கொண்டு இனம் பிரியா தேவியாலே. பெண்ணே, என்னை விட்டு நீ பிரிந்தாய் என் தேவியாலே.
ஐயோ நாதா!
இந்த ஐயோ என் தேவியாலே நான் என்ன செய்வேன் பெண்ணே?
சாமி, உங்கள் பொன்னான பாதம் எல்லாம் பொன்னாகி போற்றுதையா. எங்கள் மாலை தரித்த என் தர்மதுரையே.
நான் மக்களை பெற்ற கொன்ற பாவி, மக்களை கொன்ற பாவி, மகபாவி நானும் மாறேன் பெண்ணே. நான் அண்ணன் தம்பி கொன்ற பாவி, இறைவா, நான் அண்ணன் தம்பி கொன்ற பாவி, அரும்பாவியானேன். ஆவியாய் அலையே ஐயோ ஐயோ என்று ஆவியாய் அலையலானேன். தேவி, நான் ஆவியாலயம் போது இறைவா, நான் கூவுவது கேட்கலையோ? நான் ஆவியாக அலையும் போது
நான் கூவது கேட்கலையோ?
அது கேட்கலையோ? ஆவியே அலையும் போது கேளுமே பெண்ணே, நான் ஆவியாக கல்லிலும் முள்ளிலும் செடி மீதிலும் காட்டிலும் மேட்டிலும் ஆவியாக ஐயோ பெண்ணே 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 என்று அழைத்து கொண்டு திரும்பினேனே. நான் கூகுவது கேட்கவில்லையா? இடம்பெரியாத தேவி என் மனைவி பான்மதி பானு, அடி என்னை விட்டு நீ பிரிய பெண்ணே, உனக்கு என்ன மனம் வந்ததடி?
என்னை தனியாக விட்டு விட்டு பிரிந்து இதுவரைக்கும் இருந்து விட்டாயே பெண்ணே. அதனால ஏம்மா ஏம்மா என்னை விட்டு பிரிந்து இருந்தாய்?
பிரிவதற்கு நம்ம தலையில் எழுதிய விதியை மாற்றுவதற்கு உலகத்தில் ஒருவரும் கிடையாது என்று சேர்ந்திருக்கிறோம்.
தேவி, நரகத்திலே இருக்கிறோமே, அது சொர்க்கம் அது கிடைக்கவில்லை.
அம்மா
தேவியாலே தேவியாலே என்ன செய்வேன்? சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கம் போக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் எல்லாரும்.
அம்மா,
ஐயா ஏம்மா, உங்களுக்கு தெரியுமா சொர்க்கம் எங்க இருக்குன்னு? தெரியாது. உங்களுக்கு தெரியுமா?
அவளுக்கு தெரியாதா?
அண்ணா, நான் வீட்டுக்கு போறேன்னு காசு கொடுத்தனும் வாத்திரி எங்கள் வீட்டுக்காரனு.
என்ன பேரு?
ஆ
என்ன பேரு?
ரோட்டுக்கு போறனே காசே மாத்தினே.
பேரா சென்னகிருஷ்ணன் சிசிலா.
சுவேஜியம் சுசீலா அம்மையார்
ஆ
ஆக்கா காசுல அஞ்சுக்கா நல்லா பாரு சாமியா.
கொடுக்கப்பட்ட காஞ்சானம் தாலி கட்டிய கணவராக விளங்கி வரக்கூடிய சென்ன கிருஷ்ணன் மீது பணம் 10 ரூபாய் கோக்கரத்தை கொடுத்தாங்க.
ஓ
அது 20 ரூபாய் கொடுத்தனே.
அதான் அது.
பேர் வாதிடுறேன்.
அதே தொட்டு தாலி கட்டி கணவராக விளங்கி வரக்கூடிய சென்ன கிருஷ்ணன் அவர்கள் இறந்திருந்தாலும் அவர் இறந்து இறைவன் பதி மாண்டு வைகுந்த செத்து புண்ணியலோகம் சொர்க்கப்பதி சேர வேண்டும் என்ற ஆண்டவனை வேண்டுகிறோம்.
நம்ம மாதிரி நரகத்தில் இருக்கக்கூடாது.
அன்னவரால் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் நாடகம் பண்றதுக்காக
அதனால தேவி, சொர்க்கம் எந்த திசையில் இருக்கிறது? வட திசையில் இருக்குன்னு சொல்லி இருக்கிறார்.
காசு கொடுத்தா செத்த வாசலான்னு பார்க்கலான்னு தான் பார்த்தேன்.
அந்த சொர்க்க பாதி தந்தை தேடி பாரு, ஒத்த விளக்கு அங்க யாரு நிக்கிறாங்க பாரு, ஒரு ஆளு யாருன்னு போய் பார்க்கலாமா?
துரியோதனா
ஆண்டவா, ஆண்டவா, சுவாமி,
வா.
சொர்க்கம் போகலாம் என்று வருகிற போது கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி குறுக்க வந்து நிக்கிறீங்களே சுவாமி.
துரியோதனா, உனக்காக தான் காத்திருக்கிறேன், வா.
எதுக்கு சாமி?
இதோ உனக்கு சொர்க்கம் காத்திருக்கிறது, வா சொர்க்கத்திற்கு போ.
எனக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டா சாமி?
ஆமா, கலியுகத்தில் எப்படி ஆண்டாயோ உயர்ந்த சிம்மாதனத்திலே அமர்ந்து நாட்டை ஆண்டாய் இல்லையா, அதை போல் இந்த சொர்க்கத்திலும் உனக்கு உயர்ந்த சிம்மாதனம்.
தெரியாது அது என்ன நாடகமும் தெரியல, என்ன ஊருக்காரனும் தெரியல.
ஏ சாமி, ஏய், நாட்டு மக்கள் எல்லாம் சொல்லுகிறார், துரியோதன் கட்டவன், துரியோதன் கட்டவன், பங்காளி ஏமாற்றி விட்டான், சூதாட்டத்திலே நாடு பறித்துக் கொண்டான் அப்படி என்று உலக மக்கள் எல்லாம் விதி கோலத்தோடு துரியோதனை என்னைக்கு சாகுவான், என்னைக்கு அவங்க வீடு சுழியாரி போகும் அப்படின்னு சாபம் கொடுத்துன்னு இருக்காங்களே சாமி. அப்படியேப்பட்டவனுக்கு சொர்க்கம் கிடைக்குமா சாமி?
துரியோதனா, நீங்க பங்காளியை தான் கெடுக்கல, வஞ்சனை தான் செஞ்சேன்.
ஆ.
கெடுத்திருந்தாதான் பாவம்.
ஆ.
பங்காளியை வஞ்சனை தான் செஞ்சேன்.
ஆ.
அதுவும் சுயமா செய்யல, அடுத்தவன் சொல் பேச்சு கேட்டு தான் நீ செஞ்ச.
ஆ. சொந்த புத்தியில செய்ய கிடையாது. சொல்வார் வார்த்தையை கேட்டுனா.
ஆமா,
ஜெகனி மாமன் வார்த்தை கேட்டு
நீ சாகர வரைக்கும் பிடிவாத குணம் இருந்துச்சு பார்.
ஓஹோ.
பாண்டவருக்கு மண் தரமாட்டேன் தரமாட்டேன் பிடிவாதத்தோடு வாழ்ந்த பார்.
ஆ.
அந்த பிடிவாத குணத்துக்கு தான் உனக்கு சொர்க்கம்.
அப்படியா?
ஆமா.
ராதா ரமண கோவிந்தா.
கற்பூரம் சாமி கும்பிட்டு போட்டேன்.
என்ன கற்பூரம் கொடுத்துட்டீங்கன்னா மத்தாளக்காரனா அங்கே அந்த காட்டுல இருக்கிறாங்களா?
பாரு, கதை சொல்றாங்க, அந்த கதையை கேளுங்க.
நைன் எங்கடா?
அம்மா.